உண்மை செய்திகளை உங்கள் உள்ளங்கையில் தருவது Dina Thagaval செய்தி களம்.
Dina Thagaval வழங்கும் தகவல் நேரம்.
மனிதநேயம் மிக்க ஊராட்சி தலைவருக்கு பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்களின் நலன் கருதி அரசு வழங்கும் நிதியில் முறைகேடு செய்து தன்னுடைய மற்றும் தன் உறவினர்களை செல்வ சீமான்களாக வலம் வர வைக்கும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் மத்தியில் எளிமையான செயல்களால் கிராம மக்களிடம் பாராட்டு பெற்று வருகிறார் பிள்ளையார்குளம் ஊராட்சி மன்ற தலைவரான இளசு என்ற வீரபாண்டியன். ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே உள்ளது பிள்ளையார்குளம் ஊராட்சி. இங்கு ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கும் வீரபாண்டி பொதுமக்கள் அத்தியாவசிய தேவைகளை நிறைவேற்ற அரசு நிதியை எதிர்பார்த்து காத்திருக்காமல் தனது சொந்த நிதியை பயன்படுத்தி பொதுமக்களிடம் பாராட்டு பெற்று வருகிறார். பிள்ளையார்குளம் ஊராட்சியில் குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. தற்போது சிதிலமடைந்து தூண்கள் வலுவிழந்து பெரும் ஆபத்தை உருவாக்கும் நிலையில் இருந்துள்ளது. இதனை கண்டு இதன் ஆபத்தை உணர்ந்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் நீர் ஏற்றுவதை தற்காலிகமாக நிறுத்தியுள்ளார். உடனடியாக தனது சுய முயற்சியாக அரசு நிதியை எதிர்பார்க்காமல் தனது சொந்த செலவில் பயன்பாடற்று இருந்த தரைத்தள நீர்த்தேக்க தொட்டியை புனரமைத்து குழாய் மூலம் குடிநீர் கிடைக்க ஏற்பாடு செய்துள்ளார். ஊராட்சி மன்ற தலைவர் இளசு என்ற வீரபாண்டியனின் இந்த முயற்சியால் கிராம மக்கள் மகிழ்ச்சியடைந்து அவரை வாழ்த்தியுள்ளனர். இதுகுறித்து பேசிய அவர், அதிக வருவாய் இல்லாத பிள்ளையார்குளம் ஊராட்சி மற்றும் இதனை சுற்றியுள்ள பகுதி மக்கள் அத்தியாவசிய தேவைகளான குடிநீர், சாலை வசதி, மின்சாரம், பொது சுகாதாரம் உள்ளிட்ட எந்த பணிகளுக்கும் அரசு நிதியை எதிர்பார்த்து காத்திருக்காமல் எனது சொந்த நிதியை செலவு செய்வேன். அரசு நிதி வந்தாலும் வராவிட்டாலும் இந்த மக்களுக்காக தொடர்ந்து பணி செய்வேன் என்றார். அல்லிக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த முனியசாமி கூறும்போது, எங்க ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளூரிலேயே சுற்றி சுற்றி வந்து பொதுமக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்து உடனடியாக நடவடிக்கை எடுப்பார். மக்களின் குறைகளை தீர்க்கும் நடவடிக்கைக்கு அரசு நிதிக்காக காத்திருக்காமல் அவரது சொந்த பணத்தை செலவு செய்வார். ஆகவே எங்கள் ஊராட்சி மன்ற தலைவரின் நிதி சுமையை போக்க பிள்ளையார்குளம் ஊராட்சிக்கு போதிய நிதி வழங்க வேண்டும் என்றார்.
ராமநாதபுரம் மாவட்டம் பிள்ளையார்குளம் கிராமத்துலேருந்து பேசுகிறோம். இந்த ஊரில் வந்துட்டு அடிப்படை தேவைகளான எந்த வசதியும் இல்லை. இந்த ஊரில் வந்துட்டு மொத்தம் 300க்கும் மேற்பட்டோர் வந்துட்டு பல வருஷங்களாக வச்சுட்டு வந்துட்டுருக்குறோம். இதில் அடிப்படை தேவைகளான குடிநீர் மற்றும் மின்சார வசதிகள் வந்து ரொம்பவும் கம்மியாக இருக்குது. இது வந்துட்டு நிரந்தரமாக எங்களுக்கு கிடைக்கணும். அதுக்காக தமிழக அரசு மக்கள் நலன் கருதி நிதி ஒதுக்கி, மக்கள் நலன் கருதி நிதி ஒதுக்கி உதவி செய்யுமாறு மிக பண்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.